உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION.
Dindigul மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே மல்வார்பட்டி வழியாக குடகனாறு சென்று கலக்கும் சந்தனவர்த்தி ஆறு உள்ளது. இந்த ஆற்றின் குறுக்கே நபார்டு வங்கி திட்டத்தின் மூலமாக 4.3 கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டப்பட்டு வருகிறது. இந்த அணைக்கு நீர் வந்து தேங்கும் பகுதியில் அணைக்கு மேல் பாறைகள் உயர்ந்து இருப்பதால் மழை நீர் தேங்குவதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் கிடையாது. அதனால் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு செய்து முற்றிலுமாக பாறையை அகற்ற உத்தரவிட வேண்டும். இல்லையெனில் 4.3 கோடி ரூபாய் பொதுமக்களின் வரிப்பணத்தில் இருந்து செலவு செய்வது அத்தனையுமே கிணற்றில் போட்ட கல்லாக எவ்வித பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும் என்பது பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. மேலும் பொதுமக்கள் கூறியதாவது, தடுப்பணை கட்டுவது மழைநீர் தேக்குவதற்காகவா, இல்லை அப்பகுதியில் அமைந்துள்ள பாறைகளுக்கு காவலாக இந்த அணையை கட்டப்பட்டுள்ளதா என்று பொதுமக்கள் மிகுந்த வேதனையை வெளிப்படுத்துகின்றனர். சம்பந்தப்பட்ட PWD அதிகாரிகளிடம் தெரிவித்த பொழுது, எங்களுக்கு அணை கட்டத்தான் உரிமையே தவிர அதில் பாறை இருக்கிறதா மேடு இருக்கிறதா என்று எங்களுக்கு கவலை இல்லை என்று பொருத்தமற்ற பதிலை கூறுகின்றனர். இந்த மாதிரி அதிகாரிகளால் ஆளும் அரசுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் பெரிதும் அவப்பெயர்களை ஏற்படுத்துவது வேதனையாக உள்ளது என்று பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதனை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு முறையேனும் இந்த தடுப்பணையினை பார்வையிட்டு தகுந்த உத்தரவினை பிறப்பிக்க வேண்டும் என்று பொதுமக்களின் வேண்டுகோளாக உள்ளது. நிறைவேற்றுவாரா மாவட்ட ஆட்சியர், இல்லை அதிகாரிகளுக்கு உடந்தையாக கண்டும் காணாமலும் செல்வாரா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வேடச்சந்தூரிலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
என் பேர் விஜயகுமார். நான் வந்து மல்வார்வட்டி ஊரில் சந்தனவர்தினிங்கிற ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு. அந்த ஆறில் பார்த்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்காக 4.5 கோடி ரூபா மதிப்பில் வந்து அணைக்கட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த அணைக்கட்டு வந்து அணை எதுக்கு கட்டுறதுன்னா தண்ணி தேங்குறதுக்காக தான் அணை கட்டுறாங்க. ஆனால் அணையை பள்ளமான பகுதியிலையும் கரையை மேலான பகுதியில் வச்சதுனால தண்ணி தேங்குறதுக்கான எந்த முகாந்திரமும் இங்கே இல்லை. அதிகாரிகள்கிட்ட கேட்டோம், அவங்க வந்து அணை கட்டுறது மட்டும் எங்கள் வேலை, தண்ணி தேக்குறது எங்கள் வேலை இல்லை. மீறி அதை தான் இந்த பக்கம் அந்த பாறைகளை மண்ணுகளை அகற்றப்பட்டு ஏதாவது பேசுனா அகற்றணும், மற்ற விஷயங்களை இது பண்ணுறதுக்காக பொதுமக்கள் சார்பாக சொல்லியும் அதிகாரிகள் வந்து சரியான தகவல் தர மாட்டேங்கிறாங்க. சைடு பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் செவர் வைக்கணும், சுவர் வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிகாரிகள் அந்த பக்கம்லாம் சுவர் வைக்க வேணாம்னு சொல்லி அதிகாரிகளை தடுக்கிறதா வந்து வேலை பார்க்குறவங்க நம்மள்ட்ட சொல்கிறாங்க. இந்த அணை மக்கள் வரி பணத்தில் 4.5 கோடி ரூபா போட்டு கட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை தடுத்து நிறுத்தி உடனடியாக அந்த பாறையும் அந்த மணலையும் அப்புறப்படுத்தி பொதுமக்களுக்கு சிறந்த பயன்பாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது வந்து எங்களோட கோரிக்கையாகவும் வைக்கிறோம். இதில் தண்ணி தேங்குற பகுதி மேடாகவும் தண்ணி தேக்கிற பகுதி பள்ளமாகவும் இருக்குது. இதனால் வந்து எந்த ஒரு தண்ணி தேங்குறதுக்கான எந்த சாத்தியக்கூறும் இங்கே இல்லை.
அதிகாரிகள்கிட்ட கேட்டால் எந்த ஒரு சரியான தகவலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. தரமற்ற முறையிலையும் வேலை நடக்குது. அதையும் நாங்கள் கேட்டால் அதுவும் வந்து சரியான தகவல் சொல்ல மாட்டேங்கிறாங்க. மேலதிகாரி கேளுங்க, மேலதிகாரியை கேளுங்கன்னு தான் சொல்கிறாங்க ஒழிஞ்சு இந்த கட்டி இந்த 4.5 கோடி ரூபா போட்டு இந்த அணையை கட்டி இந்த சுற்றி இருக்க விவசாயிகளுக்கு கவர்மெண்ட் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தால் இவங்க அதிகாரிகளும் இந்த கான்ட்ராக்ட்காரங்களும் இதெல்லாம் சேர்த்து இந்த 4.5 கோடி ரூபா போட்டு கட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை உடனடியாக அரசு தடுத்து இதை நிறுத்தி இதை உடனடியாக நல்ல வழிமுறை செஞ்சு அந்த பாறை மண்ணெல்லாம் அகற்ற சொல்லி அந்த மேடு பகுதிகளை பள்ளமாக்க செய்யணும்னு சொல்லி பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.